ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். நாம் 10ஆம் வகுப்பு பாடத்தை முடிக்க போராடி கொண்டிருக்கும் போது நம்ம வயசு பையன் ஒருத்தன் அவனோட டாக்டர் பட்டத்தை முடிக்கிறான்னா நம்புவீங்களா? உண்மைங்க. இவர் தான் laurent simons. உலகமே இவரை குட்டி ஐன்ஸ்டீன்னு செல்லமாக கூப்பிடுது. காரணம், அவர் தன் முதல் PhD முடிக்கும் போது அவருக்கு வெறும் 15 வயதுதான். இந்த காணொளியில் இந்த அதிசய சிறுவனின் அசாதாரண வாழ்க்கையையும் அவர் ஆராய்ந்த கருத்துக்களின் மர்மத்தையும் தற்போது அவர் என்ன செய்கிறார் என்பதையும் பார்க்க போகிறோம். laurent simons ஒரு பெல்ஜியம் டச்சு வம்சாவளி சிறுவன். அவர் வெறும் வேகத்துக்காக படிக்கவில்லை, ஆழமான அறிவிற்காக படித்தார். பெரும்பாலான அறிவாளிகள் பொதுவான பாடங்களை தேர்வு செய்ய லாரண்ட் நேரடியாக தத்துவார்த்த இயற்பியலை தேர்ந்தெடுத்தார். அவர் தனது 15 வயதிலேயே இயற்பியலில் தனது PhDயை முடித்தார். பொதுவாக ஒரு PhD பட்டம் முடிக்கவே 4 முதல் 8 ஆண்டுகள் ஆகும். ஆனால் லாரண்ட் எதை ஆராய்ந்தார்? அவர் தன் ஆய்வை இந்த பிரபஞ்சத்தின் மிகவும் மர்மமான பொருட்களில் ஒன்றான கருந்துளைகள் மீதும் பேரளவு கருந்துளைகள் மீதும் செலுத்தினார். இந்த கருந்துளைகளின் உறவு முறையை கண்டறிந்து பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய மர்மங்களை தீர்க்கும் பாதையை அவர் வகுத்து கொடுத்திருக்கிறார். இவ்வளவு வேகமாக அவரால் எப்படி படிக்க முடிந்தது? லாரண்டின் கல்வி பயணம் நம்ப முடியாத அளவுக்கு வேகமானது. அவர் தனது உயர்நிலை பள்ளியை வெறும் 8 வயதிலேயே முடித்துவிட்டார். அதன் பிறகு தனது இளங்கலை பட்டத்தை ஆங்கிலம், டச்சு, பிரெஞ்சு ஆகிய 3 மொழிகளில் ஒரே நேரத்தில் முடித்தார். அவர் வெறுமனே படிக்கவில்லை, பல்கலைக்கழக படிப்புகளை மின்னல் வேகத்தில் முடித்தார். இப்போது அந்த முக்கியமான தகவல் என்னவென்றால், 15 வயதில் தனது முதல் PhD முடித்த இந்த குட்டி ஐன்ஸ்டீன் இப்போது தனது இரண்டாவது PhD பட்டப்படிப்பை தொடர்கிறார். அவர் இந்த படிப்பை வெறும் 12 வயதிலேயே தொடங்கிவிட்டாராம். இந்த சாதனைகளை புரிய லாரண்டின் பெற்றோர்கள் அவரது கல்வி ஆர்வத்தை ஒரு பந்தயமாக இல்லாமல்